நீங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சில ஆசைகள் இன்றைய தினம் அதனை கேட்டு நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம், என்னென்ன அதிர்ஷ்ட எண்ணெய் யூஸ் பண்ணலாம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 23ஆம் நாள் செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சூரியன் அஸ்தமனமாகும் மாலை நேரத்தில் சிவன் கோயில்ல நந்திகேஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். எனவே அந்த நேரத்துல நீங்க சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, சிவபுராணம் உட்கார்ந்து படிப்பது இன்றைய தினம் உங்களது காரிய தடைகள் மற்றும் திருமண தடைகள் போன்ற தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பலன்களை தருங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் செய்யுங்கள். சிவபெருமானை மாலை நேரத்தில் வழிபடுங்கள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவானும் 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இன்றைய தினம் காணப்படுகிறார்கள். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இன்றைய தினம் புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் சேர்க்கை ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல யோகத்தை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் குணமாகக்கூடிய, தேக ஆரோக்கியத்தில் தெளிவான நல்ல ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் உறுத்திட்டு இருந்தது அப்படின்னா, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கோ அல்லது வயதானவர்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்து வந்திருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் சரியாகும், வியாதி குணமாகும். இன்றைய தினம் கண்டிப்பாக தொழில் வளத்திலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையுங்க. தொழிலில் இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களது பொருளாதார நிலையும் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமா என்ன செய்யணுங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலகத்துல உங்களுக்கு கைவிட்டு போன சில பதவிகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களது பழைய பதவிகளை நீங்க மீண்டும் வந்து அமர்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், குதூகலமான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகள் ஒன்று, நீண்ட நாள் ஆசைகள் ஒன்று நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்த விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பா சந்தோஷங்கள் அதிகரிக்கும். குடும்பத்திலும் அமைதி, ஆஃபீஸ்லயும் இன்னைக்கு அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை நிறைந்த ஒரு அமைதி பூங்காவான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் ரியல் எஸ்டேட்ல நீங்க முதலீடு செய்யறது கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் கண்டிப்பாக அதை தகுந்த முன்னேற்பாடுகளை கொண்டு தகுந்தவர்கள் நபர்களின் ஆலோசனைகளை பெற்று சான்றோர்களை இன்றைய தினம் ஆலோசனை கலந்து செய்து நீங்கள் இன்றைய தினம் முதலீடுகள் செய்யலாம். இன்றைய தினம் உங்களது வீட்டு கடமைகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. அப்படி புறக்கணிச்சிங்க அப்படின்னா உங்களோட சேர்ந்து வாழும் ஒருவர் இன்றைய தினம் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய கைகளில் நல்ல சௌகரியமான ஆனந்தமான உற்சாகத்தை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சந்தோஷம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது காதலரின் கைகளில் இருக்குங்க. உச்சகட்ட உற்சாகம் கண்டிப்பாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது காதல் சூழ்நிலைகள் காரணமாக உங்களது வேலைகள் சில வேலைகள் நீங்க பின்னுக்கு தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். எந்தெந்த விஷயங்கள்ல பேசணுமோ அதில் மட்டும் பேசுங்க. பேச தேவையில்லாத இடத்துல நீங்க பேச வேண்டாம். பலவந்தமா நீங்க பேசுறது மூலமாக நீங்களே உங்க வாயாலேயே உங்க சில புதிய சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. எனவே இன்றைய தினம் நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வீட்டிற்கு அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக வர முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனம் கூடுதலாக நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. நீங்கள் ஒழுங்காக தான் வாகனம் ஓட்டுவீங்க. ஆனா இன்றைய தினம் சில மற்றவர்களுடைய கவனக்குறைவுகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வாகனம் ஓட்டும் பொழுது கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களது உள்ள மகிழும் வகையில் ஆத்மார்த்தமாக அளவலாவி பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. நல்ல ஒரு அமைதியான ஒற்றுமையான சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. எனவே கட்டாயமாக பெரியவர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு நீங்க ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா அதன் மூலமாக தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா ராசி பலன்களையும் நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக ஒரு வாய்ப்பாக அமையுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் நம்பரா 9ஆம் நம்பர் அமையும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே சிகப்பு நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் குறித்த சிந்தனைகள், அவர்களுடைய நலன் குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். எனவே நெருக்கமானவர்களை பற்றிய சிந்தனைகள் மனதில் ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷமாக சிரித்து பேசி ஒற்றுமையுடன் வேலை செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலக பணிகள் அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கும் காலம் இது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளலாம். ஏதாவது காரியங்கள் அரசு சம்பந்தமாக ஏதாவது சலுகைகளுக்காக எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா, அல்லது அரசு காரியங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரியான காரியங்கள், இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்து மனமகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினத்தை உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் செலவுகளை யோசிச்சு செய்ய வேண்டிய நாளுங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து மகிழக்கூடிய வகையில் உங்களுக்கு வரவுகள் இன்றைய தினம் மேம்படும். மேலும் நீங்கள் வர வேண்டிய பணத்தையும் வசூல் செய்து கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சிந்தித்து செயல்படுறது ரொம்ப அவசியம். பணம் கொடுக்கறதோ அல்லது வாங்குறதோ செய்யும் பொழுது யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் நமது rasi palangal பற்றிய புதிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்கும். நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.